ஈரோடு கள்ளுக்கடை மேடு பத்ரகாளியம்மன் கோவில் மாசி மாதம் குண்டம் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பொதுமக்கள் வழங்கிய விறகு காணிக்கைகளை கொண்டு குண்டம் பற்ற வைக்கப்பட்டது. விரதம் இருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குண்டம் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனையடுத்து பத்ரகாளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் மாசி திருவிழாவின் 10ஆம் நாள் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. குமரவிடங்க பெருமான் வள்ளி தெய்வானையுடன் தேரில் எழுந்தருளினார். அரோகரா கோஷங்கள் முழங்க ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் மணிமுக்தாற்றில் முன்னோர்களுக்கு ஆயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்து வழிபாடு நடத்தினர். மணிமுக்தா நதிக்கரையில் நீராடினால் காசியில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நிலையில் மாசிமக திருவிழாவை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஏராளமானவர்கள் மணிமுக்தாற்றில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.